ராஜேந்திர சோழனுக்கு விழா எடுத்திருக்கிறோம், சிலை வைத்திருக்கணும்னு அவர் வந்து வட மாநிலங்களை போய் சொல்லணும். வட மாநிலங்களை வென்றெடுத்த ராஜேந்திர சோழனுக்கு விழா, இதை இவர் வட மாநிலங்களில் சொல்லுவாரா?
இந்த நிலையில நேற்று திருமாவளவன் பிரைம் மினிஸ்டர் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதை ஒரு திருப்புமுனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு.
எந்தெந்த நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அரசுடைய அரசு நிகழ்ச்சி நடக்குதோ அங்கே நாடாளுமன்ற உறுப்பினர்களை அழைப்பார்கள். ஒரு செங்கலை கூட பிரித்து எடுக்க முடியாது.
ஓபிஎஸ் வந்து பிரதமரை சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டிருந்தாரு. ஆனால் வந்து நேரம் ஒதுக்கப்படல.
இதுதான் பாஜகவுடைய ஸ்டைல். க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான்.
சார், நேற்றைய தினம் பிரதமர் தமிழகத்துக்கு வந்து பேசியிருக்காரு. பல லட்சம் கோடி ரூபாய் நிதிகளை வந்து தமிழகத்திற்கு கொடுத்திருக்கோன்னு இருக்காரு. அதே போல ராஜேந்திர சோழனுக்கும் ராஜராஜ சோழனுக்கும் மிகப்பெரிய சிலைகள் அமைக்கப்படும் சொல்லியிருக்காரு.
முதல்ல வந்து ராஜேந்திர சோழனுக்கு விழா எடுத்திருக்கிறோம், சிலை வைத்திருக்கணும்னு அவர் வந்து வட மாநிலங்களை போய் சொல்லணும். கங்கை கொண்ட சோழன்னு சொல்கிறாங்க. கங்கை கொண்ட சோழபுரத்தில் கங்கையிலிருந்து நீரை எடுத்து வந்து அங்கே பெருவுடையாருக்கு அபிஷேகம் செய்தார் என்று வரலாற்று கல்வெட்டுகள் சொல்லுகின்றன. வட மாநிலங்களை வென்றெடுத்த ராஜேந்திர சோழனுக்கு விழா, இதை இவர் வட மாநிலங்களில் சொல்லுவாரா? நேற்றைக்கு அரசு நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கார், மூன்று லட்சம் கோடி இதுவரை யாரும் எந்த அரசும் காங்கிரஸ் அரசும் செய்யாததை நாங்கள் செய்திருக்கிறோம், பத்தாண்டுகளில் மூணு லட்சம் கோடி என்றார். அவருடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்கிறார், நாங்கள் இது வரைக்கும் பத்து ஆண்டுகளில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி கொடுத்துருக்கோம், காங்கிரஸ் ஆட்சியில் கொடுத்துருக்காங்க, நாங்கள் ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி கொடுத்துருக்கோன்றார். இவர் சொல்கிறது மூன்று லட்சம் கோடி, அமித்ஷா சொல்கிறது ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி. இங்கே ஒரு அமைச்சர் இருக்கார், அந்த அமைச்சர் சொல்கிறார் முருகன், அவர் என்ன சொல்கிறாருன்னா பதினோரு ஆண்டுகள் பன்னெண்டு லட்சம் கோடின்றார். இது எல்லாம் ஒப்பிட்டு இன்றைக்கி ஆங்கில பத்திரிகையெல்லாம் அது வந்திருக்கு. இது எது உண்மை? இது பிரதமர் சொல்கிறாரு மூணு லட்சம் கோடின்றார், ஒன்றிய அமைச்சர் முருகன் சொல்கிறாரு பன்னெண்டு லட்சம் கோடின்றார், உள்துறை அமைச்சர் சொல்கிறார் ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி. இது யார் சொல்வது உண்மை? நாங்கள் சொல்கிறோம் உண்மையை. காங்கிரஸ் அரசு செய்தது போல் தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்கீடும் திட்டங்களும் பத்தாண்டுகளில் பதினோரு ஆண்டுகளில் பாஜக செய்யவில்லை. அதற்கு பல காரணங்கள் உண்டு. மன்மோகன் சிங் ஆட்சியில் வரி என்பது மக்களுக்கு இயல்பாக சுலபமாக இருந்தது.
உதவுவதாக இருந்தது. ஆனால் இப்போ இவர் கொண்டு இருக்க ஜிஎஸ்டி பதினெட்டு விழுக்காடுலேருந்து நாற்பது விழுக்காடு, சவப்பெட்டிக்கும் ஜிஎஸ்டி, ஐசியூவில் இருக்கிற பொருட்களுக்கும் ஜிஎஸ்டி, ஐசியூவில் போயிட்டு பத்திரிகையாளர்களோ நாங்களோ ஏழை மக்களோ போயிட்டு வந்தாங்கன்னா உயிர்காக்கும் கருவிகளுக்கும் ஜிஎஸ்டி. இதெல்லாம் காங்கிரஸ் ஆட்சியில் கிடையாது. உயிர்கா கொரோனா பெருந்தொற்று காலத்தில் உயிர்காக்கும் பொருட்களை இறக்குமதி செய்தால் அதுக்கும் ஜிஎஸ்டி போட்டார். இப்போது இவங்களுடைய ஆட்சியில் நாம் நாற்பத்தி முப்பத்தி ரெண்டு விழுக்காடு இருந்து நாற்பத்தி ரெண்டு விழுக்காடாக பத்து சதவீதம் உயர்த்தி கொடுத்த டாக்டர் மன்மோகன் சிங் எங்கே இவர் வந்து இரண்டு மடங்கு மூன்று மடங்கு வரியை உயர்த்தி வாங்கிட்டு பன்னிரெண்டு சதவீதம் குறைச்சிருக்கார். இப்போ குறிப்பாக சொல்லணும்னா நமக்கு கிடைக்க வேண்டிய நேற்றுக்கு முதலமைச்சர் கூட ஒரு கடிதம் கொடுத்துருக்கார். ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் சமக்சரா சிக்ஷா பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கவில்லை. இதனால் அடுத்த தலைமுறையை உருவாக்குகின்ற பள்ளி கல்வித்துறை முடங்கி போடும் அளவிற்கு இருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? மும்மொழி கொள்கை திட்டத்தில் கையொப்பமிட வேண்டும், புதிய கல்வி கொள்கை திட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொண்டால் நாங்கள் இந்த பணத்தை கொடுக்கிறோம் என்று தர்மேந்திர பிரதான் சவால் விட்டு சொன்னார். ஆனால் பாஜக ஆளும் மாநிலங்களில் அதை எடுத்துக்கல, அவங்களே இப்போ எதிர்க்கிறாங்க. மகாராஷ்டிராவில் பாஜக ஆண்டாலும் எங்களுக்கு மராத்தி தான் தாய்மொழி, இந்தியை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்றாங்க. இப்போ தொடர்ந்து தோல்வியில் அறிவிப்பாங்க, தோல்வி அடைவாங்க, திரும்ப பெறுவாங்க. தான் பாஜகவுடைய ஆட்சியில் நடக்கிற ஸ்டைல். இப்போ என்ன சொல்கிறாங்க? எந்த மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறதோ ஏற்றுக்கொள்ளட்டும், ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்களை போயிட்டு பிரச்சனை இல்லைன்றாங்க. ஆகையால் படுதோல்வி அடைந்திருக்கின்ற பதினோரு ஆண்டுகள் பாஜக ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கு வந்து உண்மைக்கு புறம்பான செய்திகளை பிரதமர் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். சொல்லுங்க.
அதி அதிமுக வந்து கூட்டணிக்கு விசிகா வரணும்னு எடப்பாடி பழனிசாமி அழைப்பு விடுத்திருந்தாரு. இந்த நிலையில நேற்று திருமாவளவன் பிரைம் மினிஸ்டர் நிகழ்ச்சியில கலந்துகிட்டதை ஒரு திருப்புமுனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு.
ஏங்க, அவர் அரியலூரில் நிகழ்ச்சி நடக்குது.
இது குறித்த கருத்துக்களை எப்படி பாக்குறீங்க?
அவர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர். அரியலூர் சட்டமன்றமும் சிதம்பரம் நாடாளுமன்றத்தில் இருக்குது. அப்படின்னா தூத்துக்குடியில் நடக்கிறதுக்கு போயிட்டு அம்மையார் கனிமொழி கலந்துட்டாங்க. அதுக்காக திருப்புமுனை ஏற்படும் பா ராஜேந்திர பாலாஜி சொல்லுவாரா? எந்தெந்த நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அரசுடைய அரசு நிகழ்ச்சி நடக்குதோ அங்கே நாடாளுமன்ற உறுப்பினர்களை அழைப்பார்கள். அந்த அழைப்பின் பேரில் தான் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் கலந்துருக்கார்.
அதான் அவருடைய நோக்கம் என்னவா இருக்கு? இது வந்து ஒரு மரபு தான், அவர் போய் கலந்துக்கிட்டாரு. பட் ஆனா திரும்ப திரும்ப ஒரு அழைப்போ இதோட இதோட சம்மந்தப்படுத்தி பேசுறதுல எப்படி பாக்குறீங்க?
இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் வலிமையாக இருக்குது. இந்த தேசத்தை கட்டமைப்பதற்கான கூட்டணி. இதை பிரிப்பதற்கும் சூழ்ச்சி செய்வதற்கும் எவ்வளோ முயற்சி செய்தார்கள். ஆனால் அது எடுபடவில்லை. கடைசி வரை அது எடுபடவும் முடியாது. நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு செங்கலை கூட பிரித்து எடுக்க முடியாது. எஃகு கோட்டை போன்ற வலிமையாக உள்ள கூட்டணி தான் இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் இருக்கிறது.
அதே மாதிரி சில தொகுதிகளில் வந்து கூட்டணிகளுக்கு இடையே காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய தொகுதிகளை வந்து திமுகவிடம் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி இப்போ வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஏதாவது கூட்டணியில் ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டாக்குமா சார்? அந்த மாதிரி இப்போ அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியாக இருக்கட்டும், திருவாடானையாக இருக்கட்டும், சில தொகுதியில் வெளிப்படையாகவே திமுக வந்து எங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி கூட்டணியில் குழப்பமா இருக்குமா? தொகுதி உடன்பாடு எப்போ பேச வருவீங்க? அந்த மாதிரி
இல்லை, யாராவது அந்த தொகுதியில் நிற்பதற்கு விருப்பப்பட்டு அது மாதிரி சொல்லுவாங்க. அதை வந்து தலைமையுடைய செய்தியாக நம்ம பார்க்க முடியாது, தலைமையுடைய கருத்தாக சொல்ல முடியாது. அவரவர்கள் விருப்பத்தை அவங்கவுங்க தெரிவிக்கிறாங்க.
எண்ணிக்கையை அதிகமாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி கடந்த முறை
அது எங்கள் அகில இந்திய தலைமையை முடிவு பண்ணும்.
சார், முதல்வர் வந்து தனியார் மருத்துவமனை சேர்ந்தவர் வந்து தமிழிசை வந்து அரசு மருத்துவமனைக்கு போகலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதில் உங்களுக்கு ஏதாவது கருத்து?
அவங்க எந்த மருத்துவமனையில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க? அவருடைய கணவர் எந்த மருத்துவமனையில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க? ஏன் இலவசமாக போயிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்க வேண்டியது தானே? ஏங்க அவரவர் விருப்பம். ராமச்சந்திராவில் வந்து அவருடைய கணவர் வேலை பார்க்குறாரு, அது தனியார் மருத்துவமனை. விஜய் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறாரு, அந்த அம்மா தனியார் மருத்துவமனையில் வேலை பார்த்தாங்க, அவங்க விருப்பம். சில பேர் நாங்கள் அரசு மருத்துவமனைக்கு மட்டும்தான் வேலை பார்ப்போம், மூன்று ரூபா டாக்டர் அஞ்சு ரூபா டாக்டர்னு பேரும் கூட இருக்க டாக்டர் இருக்காங்க. அவரவர் விருப்பம். அது மாண்புமிகு முதலமைச்சருடைய விருப்பம். எங்கே அவர் சிகிச்சை எடுக்கணுமோ அங்கே போய் எடுக்கிறாரு. இதெல்லாம் வந்து ரொம்ப கீழ்த்தரமான விமர்சனம் அது.
ஓபிஎஸ் வந்து பிரதமரை சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டிருந்தாரு. ஆனால் வந்து நேரம் ஒதுக்கப்படல.
ஆ
தொடர்ந்து என்டிஏ கூட்டணியில தொடர்றதா அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா பிரதமரை சந்திக்கிற கூட நேரம் ஒதுக்கி தரலையே, அதை எப்படி பாக்குறீங்க?
இது இதுதான் பாஜகவுடைய ஸ்டைல். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் எப்படிலாம் பிரித்தாளும் கொள்கையில் இறங்குனாங்கன்னு தெரியும். டிடிவியை தனியாகவும் அம்மையார் சசிகலாவை தனியாகவும் நிற்க வச்சாங்க. ஒடிச்சாங்களா அந்த கட்சியை? பிறகு நாடாளுமன்ற தேர்தல் இருபத்தி நாலில் ஒரு அதிமுக நாலு அதிமுக ஆக்குனாங்க. சசிகலா அம்மா ஒரு பக்கம், டிடிவி ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், எடப்பாடி ஒரு பக்கம், நாலாக்குனாங்க. இப்போ ஓபிஎஸ்ஸை வந்து அந்த அமைச்சரவையில் சேர்த்தது யார்? தர்ம யுத்தம் நடத்தி தர்ம யுத்தத்தை கலைச்சது யார்? தர்ம யுத்தத்துக்கு யார் காரணம்? தர்ம யுத்தத்தை முடிவுக்கு வந்தது யார் காரணம்? மீண்டும் அதிமுகவில் இணைக்க முயற்சி செய்தது யார்? முடியலன்னு சொன்னோடனே இப்போ அவரை கைவிட்டது யார்? இதை தான் பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம். பிரித்தாளும் கொள்கையில் பாஜகவுக்கு நிகரான கட்சி இந்த தேசத்தில் எங்கும் இல்லை. அதுதான் இப்போ ஓபிஎஸ்ஸை கைவிட்ட கதை.
ஓபிஎஸ் தனிச்சு விடப்பட்டிருக்காரா சார்? கைவிடப்பட்டிருக்காரா இல்ல?
க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். பொலிட்டிக்கலாக அவர் ஓகே. ஓ.